வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து எட்டாம் வகுப்பு தமிழ் பாடத்துக்கான இயல் ஒன்றில் இருக்கிற புக் பேக் ஒன் வேர்ட்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நமக்கு தமிழ் மொழி வாழ்த்துங்கிற பாடம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அதில் இருக்கிற ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து நியூ புக் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதற்கான ஆன்சர்ஸ். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஃபஸ்ட் கொஸ்டின், மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல். ஆன்சர் வைப்பு. அடுத்து இரண்டாவது, என்றென்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து என்றும் கூட்டல் என்றும். அடுத்து மூன்றாவது, வானம் அளந்தது என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் வானம் கூட்டல் அளந்தது. ஒன்றாவதுக்கான ஆன்சர் வைப்பு, ரெண்டாவதுக்கு என்றும் கூட்டல் என்றும், மூணாவதுக்கு வந்து வானம் கூட்டல் அளந்தது. அடுத்து நாலாவது, அறிந்தது கூட்டல் அனைத்தும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் அறிந்தது அனைத்தும். நாலாவதுக்கான ஆன்சர் ஆவண்ணா. அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், வானம் கூட்டல் அறிந்த என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வானம் அறிந்த.
இதை அப்படி.
நெக்ஸ்ட் நம்ம குருவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குருவினா பாருங்கள், தமிழ் எங்கு புகழ் கொண்டு வாழ்கிறது. இதற்கான ஆன்சர் நமக்கு மூணாவது பக்கம் இருக்குது. வாங்க இப்போ நம்ம மூணாவது பக்கம் பார்க்கலாம். மூணாவது பக்கம் பாருங்கள், நமக்கு பாடலின் பொருள் கொடுத்துருக்காங்களா, அதில் ரெண்டாவது லைன் பாருங்கள், ஏழு கடல்களால்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். ஏ ரெண்டாவது லைனில் லாஸ்ட்டாக ஏழு கடல்களால். அதுலேருந்து நாலாவது லைனில் பாருங்கள், தமிழ்மொழி வாழ்கன்னு சொல்லியிருக்கும். அந்த வாழ்க அடிச்சிருங்க, வாழ்கிறது. அந்த வாழ்கன்னு பதிலாக வாழ்கிறதுன்னு போட்டு அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அந்த ஏழு கடல்களால், அந்த ரெண்டாவது லைனில் ஏழு கடல்களாக இருக்குல்ல, அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நாலாவது லைனில் தமிழ்மொழி வாழ்கன்னு இருக்கும். அந்த வாழ்கன்னு பதிலாக வாழ்கிறதுன்னு போட்டுக்கோங்க. அது வரைக்கும் ப முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம ரெண்டாவது குருவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். தமிழ் எவற்றை அறிந்து வளர்கிறது.
இல்லைம்மா.
இதற்கான ஆன்சர் நமக்கு அந்த மூணாவது அந்த மூணாவது பக்கத்தில் பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களே அதில் தான் இருக்குது. இப்போ நம்ம அதற்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பாடலின் பொருள் எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், லாஸ்ட்லேருந்து ரெண்டாவது லைன் பாருங்கள், தமிழ் மொழின்னு சொல்லி போட்டிருக்கா, அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து அந்த பேரா முடிகிற லாஸ்ட்டில் அறிந்து மேன்மேலும் மேன்மேலும் போட்டு அதுக்கு அடுத்து வளர்கிறதுன்னு எழுதிக்கோங்க.
இது
மேன்மேலும் வளர்கிறது. தமிழ்மொழி தமிழ்மொழி அந்த வாழ்க அடிச்சிருங்க. தமிழ்மொழி வானம் வரை உள்ளடங்கியுள்ள எல்லா பொருள்களையும் அறிந்து மேன்மேலும் வளர்கிறது. அவ்வளோதான். இதுதான் வந்து இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர்.
இதா.
அடுத்து நமக்கு சிறுவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். தமிழ் மொழியை வாழ்த்தி பாரதியார் கூறும் கருத்துக்களை எழுதுக. இதற்கான ஆன்சர் நமக்கு அதே மூணாவது பக்கம் தான் இருக்குது, பார்க்கலாம். நமக்கு பாடலின் பொருள் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து அந்த பாடலின் பொருள் லாஸ்ட்டாக அந்த முடிகிற அந்த பேரா முடிகிற வரைக்குமே சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் தான். அதை ஃபுல்லாத்தையும் எழுதிக்கோங்க. அந்த பேரா ஃபுல்லாமே வரும். ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்களா, அதுக்கு மேலே வரைக்கும் தமிழ்மொழி வாழ்கன்னு இருக்கலாம், அது வரைக்கும் சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர்.
ஆ.